வணக்கங்க, நான் டண்டனக்கா யூடியூப் சேனல்ல இருந்து Evanshree பேசுறேன். 2019 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் மாதமான சித்திரை மாதம் 1ஆம் தேதி கடக லக்னத்தில் விகாரி எனும் பெயரில் தமிழ் வருடப்பிறப்பு பிறக்குது. இந்த தமிழ் வருடப்பிறப்பு 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை ஒவ்வொரு ராசியா நாம பார்க்க போறோம். விகாரி தமிழ் வருடப்பிறப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நகைச்சுவை உணர்வும் சிறந்த பேச்சாற்றல் திறன் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், பயம், தன்னம்பிக்கை இன்மை இவை எல்லாம் படிப்படியாக மறையும். உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு செயலிலும் உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களுக்கு கை கொடுக்கும். விகாரி வருடத்தில் நீங்கள் செய்யும் செயலில் ஒரு துணிவு இருக்கும். இதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பரபரப்பாக செயல்படுவீர்கள். இதுவரை உங்களுக்கு இருந்த பண நெருக்கடி படிப்படியாக குறையும். படிப்படியாக பணம் உங்களை நோக்கி தவழ்ந்து வரும். ஐப்பசி மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மகிழ்ச்சியும் பணமும் உங்களை நோக்கி ஓடி வரும். சில நேரத்தில் உங்களை துரத்தும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக தோள் கொடுப்பார்கள். தோள் கொடுப்பான் தோழன் என்பது உங்களுக்கு புரியும். உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பம், மன வருத்தம் இவை அனைத்தும் படிப்படியாக விலகும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை ஒரு நேச பார்வையுடன் பார்ப்பார்கள். உங்கள் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்குவீர்கள். கடந்த 5 வருடங்களாக நீங்கள் வாங்க நினைத்த ஆசைப்பட்ட பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடத்த வேண்டும் என்று இருந்த சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். உற்றார் உறவினரை அழைத்து சுப நிகழ்ச்சியை கோலாகலமாக கொண்டாடுவீர்கள். பல நாள் கனவு நினைவாகும் தருணம். பல நாள் தேடல் முடிவடையும் தருணம். ஆம், உங்களுடைய மனதை கொள்ளை கொள்ளும் வரன் உங்களை தேடி வரும். உங்கள் இருமனமும் இணைந்து இனிதே திருமணம் நடைபெறும். உற்றார் உறவினர்களை அழைத்து திருமணத்தை கோலாகலமாக நடத்தி முடிப்பீர்கள்.
புன்னகையும் பொன்னகையும் ஜொலி ஜொலிக்கும் தருணம். நீங்கள் விரும்பிய ஆடை ஆபரணம் வாங்கி உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை பரிசளிப்பீர்கள். சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் அமைந்துள்ளது. புது வீட்டில் புதுமனை புகுவிழா நடத்தி புன்னகையுடன் குடிபுகுவீர்கள். சாதித்த உணர்வு உங்கள் மனதில் தலை தூக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வேலை செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். வேகமான வாழ்விற்கு வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் சந்தோஷ பயணம் அதிகரிக்கும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் உங்கள் மனதில் நிம்மதியை கொண்டு வரும். திருக்கணிதப்படி தை மாதம் 10ஆம் தேதி ஏற்பட உள்ள சனி பெயர்ச்சியில் உங்கள் ராசியில் இதுவரை இருந்த சனி முழுமையாக உங்களை விட்டு விலகுகிறது. இதனால் உங்கள் வாழ்வில் நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனித்துளி போல் மறைந்தே போகும். இந்த விகாரி வருடத்தில் சனி பிடியிலிருந்து முழுமையாக விலகுவீர்கள். மனதிற்குள் மிகப்பெரிய பெருமூச்சு விடுவீர்கள். வேலைக்கு செல்லும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலையில் உங்களுடைய திறமை வெளிப்படும். பார்ப்பவர்கள் அனைவரும் உங்கள் திறமையை கண்டு வியந்து உங்களை பாராட்டுவார்கள். எடுத்த வேலையை திறன்பட செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்களுடைய மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட கௌரவ பதவி உங்களை தேடி வரும். உங்கள் மனதில் இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் சிலருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்க்காத இடமாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இது சிலருக்கு வருத்தத்தையும் சிலருக்கு சந்தோஷத்தையும் கொண்டு வரக்கூடிய இடமாற்றமாகவே இருக்கும். ஊதிய உயர்வு சந்தோஷத்தை தரும். உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார முன்னேற்றம் இந்த ஊதிய உயர்வால் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்கள் தொழிலிலும் வியாபாரத்திலும் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் லாபம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்கள் தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். இதுவே உங்கள் மனதிற்கு நிம்மதியை கொண்டு வரும். உங்களுக்கு வராமல் இருந்த பணம் உங்கள் வங்கி கணக்கில் சேரும். இந்த பணம் தொழில் அபிவிருத்திக்கு உதவியாக இருக்கும்.
ஐப்பசி மாதம் நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் தொழிலிலும் வியாபாரத்திலும் எல்லா விதமான மேன்மையை அடையக்கூடிய தருணமாகவே அந்த தருணம் இருக்கும். லாபம் படிப்படியாக உயர்ந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் சந்தோஷத்தை அதிகரிக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். இதுவே உங்களுக்கு புத்துணர்ச்சியை அதிகரிக்கும். சில நேரங்களில் அடுத்தவர்களின் செயல் உங்களுக்கு கோபத்தை அதிகரிக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது உங்களுடைய உடல் நலத்திற்கும் சுற்றி இருப்பவர்களின் மனநலத்திற்கும் நன்மையை தரும். ஐப்பசி மாதம் நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களிடம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாராளமான தனவரவை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் குடியேறும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரித்து அன்பும் காதலும் அந்யோன்யமும் உங்கள் வாழ்வில் இனிமையை கொண்டு வரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். கூடி கூடி பேசி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி உங்கள் விருப்பப்படி நடைபெறும். உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். தலை நிறைய பூ வைத்து தழைய தழைய பட்டுப்புடவை கட்டி சுறுசுறுப்பாக சுழன்று சுழன்று சுப நிகழ்ச்சியை இனிதே நடத்தி முடிப்பீர்கள். பார்ப்பவர்கள் அனைவரும் உங்களை பார்த்து பொறாமை கொள்வார்கள். உங்கள் எண்ணத்தை புரிந்து கொள்ளும் வரன் உங்கள் கைகளில் வந்து சேரும். நீங்கள் விரும்பிய திருமணம் இனிதே நடைபெறும். உற்றார் உறவினரை அழைத்து இனிதே திருமணத்தை நடத்தி முடிப்பீர்கள். இதனால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் மனதில் சந்தோஷமும் குடும்பத்தில் நிம்மதியும் அதிகரிக்கும். இருமனமும் இணைந்து திருமண வாழ்வில் அடியெடுத்து வைப்பீர்கள். விருச்சிக ராசியில் பிறந்த கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். உடன் மகிழ்ச்சி உங்களை கட்டி அணைக்கும். தடைப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கிடைத்த வாய்ப்பில் உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிக்காட்டுவீர்கள். இதனால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யும் அளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றத்தால் உங்களை சுற்றி இருக்கும் உறவினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
விருச்சிக ராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த விகாரி வருடத்தில் சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு தருணத்திலும் எந்த ஒரு பிரச்சனையையும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். பணவரவு திருப்தி தரும். உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் படிப்படியாக குறையும். உங்கள் உழைப்பிற்கு கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். கௌரவமும் புகழும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொகுதி மக்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மக்களின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்களுடைய மேலிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயரை கொண்டு வந்து கொடுக்கும். பத்திரிகை நண்பர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். விருச்சிக ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகள் முழுமையாக விலகும். உங்களுடைய திறமை வெளிப்படும். கல்வி பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு அதிகரிக்கும். இந்த பயணம் உங்களுடைய வாழ்வில் முக்கியமானதாக மாறும். உங்கள் முயற்சிக்கு வெற்றி ஏற்படும். ஆசிரியர்களின் பாராட்டு உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். விகாரி வருடத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை பார்த்தோம். விருச்சிக ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் என்பதை பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் பாதம். இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உடைத்து அதில் வெற்றி பெறுவீர்கள். பார்ப்பவர்கள் உங்களை வியந்து பார்ப்பார்கள். எடுத்த காரியத்தில் எந்த ஒரு சூழலிலும் பின்வாங்க மாட்டீர்கள். உங்களுடைய முயற்சியை கடைசி தருணம் வரை கைவிடாமல் அந்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். எல்லா வகையிலும் எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். இதனால் நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்களின் கைகள் உங்கள் கைகளுக்கு வலு சேர்க்கும். எதிர்ப்புகள் உங்களை விட்டு விலகி செல்லும். பணம் பல வழிகளில் வந்து உங்களுடைய கைகளில் கதகளி ஆடும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் மேன்மையடையும். தொழிலை அபிவிருத்தி செய்ய நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் உங்களுக்கு கிடைக்கும். இதை வைத்து தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். உங்களுடைய வாழ்வை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வீர்கள். வேலைக்கு செல்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். இதனால் உங்கள் நிறுவனத்தில் உங்களுக்கு நல்ல பெயரும் நல்ல மதிப்பும் அதிகரிக்கும். தாராளமாக சலுகைகள் உங்களை தேடி வரும்.
வேலையாலோ அல்லது தொழிலாலோ கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீங்களும் கடல் கடந்து செல்லும் பறவையாய் மாறுவீர்கள். கணவன் மனைவியிடையே அன்பும் காதலும் அதிகரிக்கும். உங்கள் வாழ்வு தித்திக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வரும். உங்களுடைய நண்பர்களின் மத்தியில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். வீண் வரட்டு கௌரவத்தால் உங்களுடைய சேமிப்பை கரைத்து கொள்ளாதீர்கள். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதை மறந்து விடாதீர்கள். சேமிப்பை அதிகரிக்க பாருங்கள். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய படைப்பு திறன் அதிகரிக்கும். பார்ப்பவர்கள் அனைவரும் உங்களுடைய படைப்பை பார்த்து வியந்து போவார்கள். என்ன விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விகாரி வருடம் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரக்கூடிய வருடமாகவே அமைந்துள்ளது. இந்த வருடத்தில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் படிப்படியாக முன்னேற்றத்தை அடையும். தொடர்ந்து இதுபோல் முன்னேற்றத்தை நீங்கள் பெற உங்களுடைய முன்னோர்களின் வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பாதுகாப்பையும் நன்மையையும் கொண்டு வரும். என்ன விருச்சிக ராசி நேயர்களே, இந்த விகாரி வருடம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி ஏதாவது கருத்து இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆக மொத்தத்துல மறக்காம DANDANAKKA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.